சேவல் கலையை விரும்பும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் சண்டை சேவல்கள் மற்றும் நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றின பல தகவல்களை பதிவிட்டுட்டு வரோம். அந்த வகையில் உங்களுடைய பெயருக்கு இயல்பாக எந்த மாதிரியான சேவல்கள் செட் ஆகும், ஏன் அந்த மாதிரி சேவல்கள் நம்ம பேருக்கு செட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் எல்லா மொழிகள்லையுமே இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஆனால் இது உருவானது தமிழ் மொழியில் தான். ஸோ நீங்கள் இந்த சாஸ்திரத்தை கற்றுக்கிறதுக்கு தமிழ் மொழியையும் நல்லா கற்று வச்சுருக்கணும். உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே இதில் வரும். உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொழி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு மொழியை வந்து காதல் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்தை மந்திர மொழின்னு சொல்லுவாங்க, வங்க மொழியை வந்து கவிதை மொழி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தை வணிக மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகத்திலேயே தாய்மொழி அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழுக்கு மட்டும்தான் இருக்குது. எல்லா மொழிகளின் முன்னோடி, அதாவது மொழிகளின் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மொழியை வந்து மலைகளில் தோன்றிய மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ எல்லாருமே அப்படியே வரலாறு சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. மனிதன் முதல் முதலில் எங்கு வாழ்ந்தான்? மலைகளில், குகைகளிலும் மரப்பொந்துகளிலும் வாழ்ந்தான் அப்படிங்கிறது நமக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, இந்த மலைக்குன்றிலிருந்து இறங்கி அதுக்கப்புறம் வந்து காடுகளில் வாழ ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் காடுகள்லேருந்து விவசாயம் பண்ணுற மாதிரி அந்த நிலங்களுக்கு வந்து மாறினாங்க. இதையும் நாம் எல்லாருமே சின்ன வயசுலேயே கேள்விப்பட்டிருப்போம். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் இப்போ ஏன் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன்னா, ஒரு ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மாறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதுதான் இது. ஒரு ஒரு நிலப்பரப்புலையும் ஒரு ஒரு பட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை தான் வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அடிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சிக்கு மயில், முல்லைக்கு ஆந்தை, மருதத்துக்கு கோழி, நெய்தலுக்கு காகம், பாலைக்கு வள்ளுவர். தமிழ் மொழியை நாம் வந்து மலையில் தோன்றிய மொழி அப்படின்னு நாம் சொல்லியிருக்கோம். அப்போது குறிஞ்சி நிலம், குறிஞ்சி நிலத்துடைய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர். இப்போது தமிழ் மொழியின் கடவுள் யார்? முருகர். சரி, பஞ்சபட்சியை முத முதல்ல பயன்படுத்தி சூரபத்மனை கொன்னது யார்? முருகர். பஞ்சபட்சி, தமிழ், முருகர், இந்த மூணு பேரும் எப்படி லிங்க் ஆகுறாங்க அப்படிங்கிறத இந்த விஷயத்துலேருந்து தெரிஞ்சுங்க.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் அவங்க பேரை வச்சு அவங்களுக்கு இந்த பட்சி தான் செட் ஆகும் அப்படிங்கிறத நாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படிங்கிறத கற்றுக்கலாம். சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணுறாங்க. இரண்டு ஒரே செடிகளை எடுத்து ஒரே சூழ்நிலையில் வளர்க்குறாங்க. ஒரு செடிக்கிட்ட போய் பாசிட்டிவான வார்த்தைகள் நிறைய சொல்கிறாங்க, இன்னொரு செடிகள்கிட்ட போய் நெகட்டிவான வார்த்தைகள் வந்து நிறைய சொல்கிறாங்க. இப்போது அந்த பாசிட்டிவாக சொல்கிறாங்கல்ல, அந்த செடியுடைய வளர்ச்சி வேகமாகவும் செடி வந்து நல்லா செழிப்பாக இருக்கிறதையும் பார்க்குறாங்க. இன்னொரு செடிக்கிட்ட போய் நெகட்டிவாக பேசுகிறாங்கல்ல, அந்த செடி ஒழுங்காக வளராமல் அடிக்கடி காஞ்சி போகிறதையும் பார்த்துருக்காங்க. இந்த ஆராய்ச்சியிலேருந்து ரெண்டு விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒன்று, மரங்களுக்கும் உணர்வு இருக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது, பாசிட்டிவான ஒலி அதிர்வுகள் ஊக்கத்தையும் நெகட்டிவான ஒலி அதிர்வுகள் சோர்வையும் சுற்றுச்சூழலில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. பல முறையில் ஆராய்ச்சி நடத்தி இதையே இவங்க இப்போ தான் கண்டுபிடிக்கிறப்ப நாம் இதெல்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டோம். நம்மள ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கடவுள்கள் பிடிக்கும். அது எந்த மதத்தில் வேணாலும் இருக்கலாம். அந்த கடவுள்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் இருக்கும். அதை வந்து நம்ம அடிக்கடி சொல்லிகிட்ருப்போம். உண்மையை சொல்லப்போனால் அது வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்காக இல்லை, நமக்காக. நாம் சொல்லக்கூடிய அந்த ஒலி அதிர்வலைகள் நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போகிறப்போ இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, டக்குன்னு உனக்கு சரியாயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறது. நாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிறப்ப நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஒன்றும் இல்லை, நாங்கள் இருக்கோம், பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாமே ஒரு விதமான ஊக்கம் தரும். இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய சொற்களையோ அப்படி இல்லைன்னா பாடல்களையோ மசூதியிலையோ சர்ச்சிலையோ கோயில்லையோ திரும்ப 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 ஒலிப்பாங்க. இப்போது அந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். நாம் அங்கே போனோம்னா நமக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். சரி, இப்போது இப்படியெல்லாம் விஷயம் இருக்குது. இப்போ இதே முறையை பயன்படுத்தி நாம் வந்து ஒரு தனிப்பட்ட நபரை வந்து வலிமை மிக்கவராக மாற்றணும். இதுதான் கான்செப்டு.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே அதனுடைய நட்சத்திர பெயர் பொருத்தம் வந்து பார்ப்பாங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்ன பட்சி, எந்தெந்த சொற்கள் அந்த பட்சியை வலிமைப்படுத்தும் அப்படின்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க. இது நீங்கள் நிறைய இடத்துல கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தை பிறந்த உடனே கொஞ்ச நாள் கழித்து இந்த மாதிரி தாத்தா தீ தீ தூ இந்த வரிசையில் வந்து பேர் வைக்க சொல்கிறாங்க, அப்படின்னா ஆ இந்த எழுத்தில் வந்து பேர் வைக்க சொல்கிறாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசனும் இதுதான். முதல்ல ஒரு ஒருத்தருக்குமே நட்சத்திர பட்சி தான். எனக்கு வந்து என்ன நட்சத்திரம்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மட்டும்தான் இந்த பெயர் பட்சி. இப்போது இதில் ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட பட்சி கேட்டிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாரு. இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் தான் அதிர்ஷ்ட பட்சியாக வரும். இப்போது இவருடைய நட்சத்திரத்திற்கு வள்ளுவர் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட பட்சி. அப்போது வள்ளுவரை ஊக்குவிக்கக்கூடிய சொற்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் இந்த ஆ லெட்டர்லாம் வரும். இப்போது இந்த இடத்துல இதுதான் அவருக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து அவர் கேட்க கேட்க அவரை இந்த செயல் வலிமைப்படுத்தி கொண்டே வரும். இப்போ அவர் பெயர் வந்து அருண்குமார்னா அவர் அதை பயன்படுத்த மாட்டார், நம்ம தான் அதை பயன்படுத்துவோம். நம்ம அந்த பெயரை சொல்லி கூப்பிடுறப்ப அந்த ஒலி அதிர்வலைகள் அவரை சென்று ஒரு விதமான ஆற்றலை அவருக்கு தரும். இப்போ ஒரு சராசரியான ஒரு கூட்டத்தில் இந்த மாதிரி இவர் ஆற்றல் மிக்கவராக இருக்கிறதுனால இவரை விட ஆற்றல் குறைவான பட்சி நபர்களை இவர் வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சூட்சமம். இந்த வார்த்தை இவரை வலிமைப்படுத்தும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பெயர் பட்சியில் உள்ள ரகசியம்.
இப்போது இதே மாதிரி நாம் என்னென்ன பட்சிகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறத சித்தர் பாடல்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் முதல் வரியை கவனிங்க, அகரமே வல்லூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஆ என்று ஒலி அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து சொற்களுமே வந்து பார்த்திங்கன்னா வல்லூறு பட்சிக்கு பலம் தரும் அப்படிங்கிறது தான் மீனிங். இதில் ஆ, ஆ, ஐ இந்த மூன்று எழுத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்தில் இதுக்குள்ளே அடங்கும். இந்த எழுத்துக்கள் கூட சேர்ந்து எந்த மெய்யெழுத்துக்கள் வினை புரிந்தாலும் அதிலிருந்து வரக்கூடிய எழுத்துக்கள் ஆ ஒலியை தான் வந்து பெருக்கும். அப்போது இதிலிருந்து வரக்கூடிய உயிர்மை எழுத்துக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வல்லூறு தான் அதிர்ஷ்ட பட்சி. உதாரணத்திற்கு இக்கு கூட்டல் ஆ கா, இந்த காலை வந்து பார்த்திங்கன்னா ஆ சைலண்ட்டாக வரும். அதே மாதிரி இத்து கூட்டல் ஆ தா, தாலையும் வந்து பார்த்திங்கன்னா ஆ சைலண்ட்டாக வரும். இம்மு கூட்டல் ஆ மா, மாலையும் பார்த்திங்கன்னா ஆ சைலண்ட்டாக வரும். ஐயிலையும் ஆ சைலண்ட்டாக வரதுனால அதன் கூட வினைபுரிந்து வர உயிர்மை எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே வள்ளுவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட பட்சியாக வரும். இப்போது இதே மாதிரி ஆந்தைக்கு இகரம், ஈ எழுத்தில் வரக்கூடிய ஒலிகள் எல்லாமே ஆந்தையை ஆற்றல் மிக்கதாக செய்யும். உயிர் எழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா இ ஈ ரெண்டுமே இதில் வரும். உயிர்மை எழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா இக்கு கூட்டல் ஈ கி, அந்த வரிசை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆந்தைக்கு தான் வரும். அடுத்தது கவனிங்க, உகரங்கருங்காகம்.
உ அல்லது ஊ எழுத்தில் வரக்கூடிய ஒலி அதிர்வலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காகத்தை ஆற்றல் மிக்கதாக்கும். இது கூட மெய்யெழுத்துக்கள் வினைபுரிந்து இக்கு கூட்டல் உ ஈக்குவல் டு கூ அப்படின்னு வர உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காக பட்சிக்கு தான் வரும். அடுத்து எகரம் அது கோழி. ஏ ஏன்னு வர உயிரெழுத்துக்கள் ப்ளஸ் இக்கு கூட்டல் ஏ கே இந்த மாதிரி வர உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோழியை வந்து ஆற்றல் மிக்க பட்சியாக மாற்றும் ஒலி அதிர்வலைகள். கடைசியாக என்ன இருக்குது? ஒகரம். ஓ ஓ இக்கு கூட்டல் ஓ சீக்குவல் டு கோ இந்த மாதிரி வர ஒலி அதிர்வலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மயில் பட்சியை ஆற்றல் மிக்கதாக்கும். இவ்வளோ நாள் இதை வச்சு தான் உங்களுடைய பெயருக்கு எந்த பட்சி அதிர்ஷ்ட பட்சி அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இனிமேல் இதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். எல்லா விஷயமுமே இங்கேருந்து திரிந்து போனது தான். இந்த ஒலி தரக்கூடிய சொற்களை தான் அப்படியே இங்கிலீஷில் வவ்வல்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போது பேர் வைக்கிற ரகசியம் எப்படி அப்படிங்கிறதையும் எல்லாமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எந்தெந்த பேருக்கு எந்தெந்த பட்சி அப்படிங்கிற ரகசியத்தையும் எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. கோழி வளர்ப்பில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதேபோல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.